தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்ட மரப்பெயர் அகரவரிசை என்ற நூலிலிருந்து பனைமரத்தின் வெவ்வேறு பெயர்கள்: அசவத்திரு, ஆசவத்திரு மரம், ஆசவத்துரு, உடுபாதகம், உபதாகம், உலோகப்பத்திரம், எட்கம், எட்கை, ஏடகம், ஏடகாமரம், ஐந்தரம், ஐந்தார், ஐலந்தார், ஐலந்தாள், ஐலந்தாள் மரம், ஐலந்தாளம், கரகாலம், கரதாளம், கரதாள மரம், கருப்புரம், கருப்புர மரம், கரும்புரம், கரும்பனை, கற்பகம், காமம், காய்ப்பனை, காய்ம்பனை, காயின்பனை, கிருஷ்ணகாயா, கிருஷ்ணகெந்தம், குளீரம், சடாவலம், சாத்துப்பனை, சாற்றுப்பனை, சாறுபனை, சீர்பாகி, சீவந்திக்கிரியம், சீவந்திக்கிரிய மரம், தருராசம், தருராசன், தருராஜம், தருராஜ மரம், தருவிராகம், தருவிராக மரம், தலதாளம், தலம், தாட்டி, தாளம், தாளம், தாளவிலாசம், தாலி, திரணராசன், திருணபதி, திருணராசன், தீர்க்கத்தரு, துருமசிரேட்டம், துராபோகம், துராரோகம், துருமேகம், துருமேக மரம், துருமேசுவர், துருமேசுவரம், நற்பனை, நீலம், நீலமணி, நீலமணி மரம், நெடினி, நெடுஞ்சேவிகம், நுங்கு, நேயம், நெடுமி, பகற்பலி, பனை, பனைமரம், புத்தாலி, புல், புல்லூதியம், புற்பதி, புற்றாலி, புறப்பி, பூமி பிசாசம், பெண்ணை, பெண்ணை மரம், போந்து, போந்துக, போந்துக மரம், மால், வராணிகம், வராணிக மரம், மதுரசம், மதுராசம். நன்றி.